சிங்கப்பூர் ரஜினி முதல்ல அவருக்கு வாழ்த்துக்கள். கடின முயற்சி தான், சும்மா சொல்லக்கூடாது. ரொம்ப மெனக்கெட்டுருக்காரு. அதுதான் அப்பா இல்லாத பையன் தாயே தந்தையாகி என்னை வளர்க்கும் பொழுது கொஞ்சம் ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட எதையுமே ஒரு அக்கறை இல்லாம செய்யும் பொழுது அம்மா வந்து சொல்ற திடீர்னு ஒரு வார்த்தை, நான் இருக்கும்போது சரிடா, நான் இல்லாத என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சாட்டை அடிச்ச மாதிரி அவருக்கு ஒரு திரும்பி தான் வாழ்க்கையில அடுத்து என்ன செய்ய போறோம் பயம், ஒரு பயம் வந்து அக்கறை வந்து தன்னுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு பயிற்சி எடுக்கணும், தன்னுடைய தொழில் பயிற்சி எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணாரு. அப்போ அவர் எங்க ஒரு பெரிய ஆள் ஆயிடுவார்னு சொல்லிட்டு லோக்கல்ல கத்து தர மாட்டுறாங்க. அதுக்காக இன்னொரு நண்பன் சொல்ற ஐடியா, அதான் சும்மாவே இப்ப பாரு வெட்டியா தெரியும் நண்பன் நல்ல ஐடியா கொடுத்து இந்தியாவுக்கு போயிட்டு கத்துக்கிட்டு வான்னு சொன்ன உடனே அதுக்கு ஒரு சின்ன சின்ன காமெடி. அதுக்கப்புறம் இங்க வந்து கத்துக்கும் போது கூட பயிற்சி தர்ற பெண்கள் அவங்களோட சேர்ந்து காமெடி, சின்ன சின்ன டைலாகு, ரொமான்ஸ் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டுக்காக பண்ணியிருக்காரு. அப்படி அப்படி போற கதை தான். நடுவுல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏன் தான் தெரியல நிறைய காதலிகள் வர்ற மாதிரி ஒரு சீன்லாம் வருது. இந்த பொண்ணை காதலிக்க, அந்த பொண்ணை காதலிக்க, கல்யாணம் சொன்ன உடனே பிரியிற மாதிரி. அதுக்கு சரியான ஒரு விளக்கம் கொடுக்கல, அது கொடுத்தா நல்லா இருக்கும். மற்றபடி அதுவும் ஒரு நாளைக்கு செலவுக்கு இவ்வளவு ஒரு தொகையா கொடுத்துட்டு அந்த அம்மா அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குற பையன் திருப்பி திருப்பி மறுபடியும் தன் கடமையை உணர்ந்து பண்றது ஒரு கதை தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் முடிஞ்சிருக்கு. செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிறோம். முக்கியமா படத்துல சிங்கப்பூர் சுற்றுலா இந்த ஒரு டெவலப்மெண்ட்னு சொல்லலாம். இன்னொன்னு சிங்கப்பூர் மேல லவ் பண்ணி ஒரு நேயர்கள், நம்ம ரேடியோ ஃபேன்ஸ் சொல்றோம் இல்லையா, ஏன்னா வானொலி சிங்கப்பூர் ரேடியோக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க முக்கியமா மக்கள் நம்ம எல்லாருமே விரும்புற சிங்கப்பூர் போகலாம் அப்படின்னு ஜாலியா சொல்ல அந்த மாதிரி அதுக்கு கரெக்டா பெருமை சேர்க்கிற மாதிரி ஒரு வலு சேர்க்கிற மாதிரி ஒரு கரம் கொடுக்குற மாதிரி சிங்கப்பூரை வச்சு ஒரு பெரும் அருமையான ஒரு பாடல், அந்த கேட்சியா ஒரு லைன் பண்ணி எங்கள் சிங்கப்பூர், நம்ம சிங்கப்பூர், நமக்கு எல்லாரும் சந்தோஷத்தை கொடுக்குற சிங்கப்பூர் சொல்லிட்டு சூப்பரா அந்த பாட்டு எழுதியிருக்காங்க. ஃபீமேல் வாய்ஸ், மேல் வாய்ஸ், அது காட்ட அதுக்கு கண்டினியூ அந்த சாங்கோட படப்பிடிப்பெல்லாம் நல்லா இருக்கு. ஒளிப்பதிவு நல்லா பண்ணியிருக்காரு சார் ஒளிப்பதிவாளர். அப்புறம் வந்து காமெடின்னு சொல்லிட்டு நம்ம திருநெல்வேலி அல்வா காமெடி, முக்கியமா வந்து மைசூர் பாக் காமெடி, சின்ன சின்ன செகண்ட் ஒரு சில நொடிகள் தான். பட் இருந்தாலும் நாங்க இது மாதிரி ப்ரெசென்ட் பண்றோம் அப்படின்னு நம்ம சினிமா ரசிகர்கள் ஒரு படம் பண்ணி இந்த மாதிரி காமெடி கொடுத்துருக்காங்க. அதையும் நிச்சயமா நம்ம பாராட்டி தான் தீரணும். செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா ஒரு ட்விஸ்டோட படத்தை முடிக்கிற மாதிரி முயற்சி பண்ணிருக்கு, அதை நல்லா பண்ணிருக்காங்க. முக்கியமா ஃபர்ஸ்ட் அவரை கலாய்க்கிற 3 பேருமே அவங்கள போட்டி போட்டு லவ் பண்ற மாதிரியும் அதுல ஒரு சாங் நல்லா பண்ணிருக்காங்க. அப்புறம் 3 பேர்ல ஒரு தோழிக்கு 2 பேர் விட்டு கொடுத்து ஒரே பேர்ல சீட்டு குலுக்கி போடுறோம், அதுல ஒருத்தர் செலக்ட் பண்ணி நீ கல்யாணம் பண்ணிட்டோம்னு சொல்றதும், அதுல ஒரு பேர் அதுல சென்டிமெண்ட்ஸ், இந்த மாதிரி தன்னால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ பர்ஃபெக்டா ஒரு படத்தை முயற்சி பண்ணி அருமையா கொடுத்துருக்காரு. அவருடைய முயற்சியை நம்ம கண்டிப்பா பாராட்டுறோம். அடுத்த படம் இன்னும் நல்லா கொடுக்கணும், நம்ம வாழ்த்துறோம்.